வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். ரீசெண்ட் டேஸில் சில வீடியோஸ் வந்து நான் கொடுக்காம விட்டுருந்தேன். நிறைய டிலே பண்ணிட்டேன் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு. நம்ம சிஸ்டர் வந்து வாய்ஸ் ஓவர் வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூவாக வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. வெரி சாரி, கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஸோ இருந்தாலும் ஷார்ட்ஸ் வீடியோ வந்து கொடுத்துட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே விலாக் தான் பார்க்க போகிறோம். வழக்கம் போல தான் ஃப்ரைடே அப்படின்னாலே ரொம்ப விசேஷம் தானே எல்லார் வீட்லேயும். ஸோ காலையிலே எழுந்து வாசலில் கோலம் போட்டாச்சு. இன்றைக்கி எழுந்தது என்னவோ நாலு மணி போலவே எழுந்துட்டேன். ஆனால் என்னோடய ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணி வரைக்கும் கண்டினியூ ஆகிடுச்சு. பொதுவாகவே ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணிக்குள்ளவே தீபம் போட்டுருவேன் நிலைவாசலில். ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. காரணம் என்ன அப்படின்னா கையோடவே குழந்தையும் வந்து எழுந்து வந்துட்டான். ஸோ அவனை மேனேஜ் பண்ணிவிட்டு என்னோடய ஒர்க்கையும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. நான் இன்றைக்கி தீபம் ஏற்றுனதே வந்து ஃபைவ் ஃபிஃப்டி அஞ்சு ஐம்பது போல் தான் ஏற்றிருந்தேன். ஆறு மணிக்குள்ளார ஏற்றிட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி தான். ஸோ தினசரி நம்ம வீட்டில் வந்து தீ தீபம் ஏற்றிட்டு வரோம், அது எல்லாருக்கும் தெரியும். ஸோ வீடியோஸில் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போல்லாம் வந்து அடிக்கடி மழை வர மாதிரி இருக்குது. ஸோ லேசான தூறல் இரவு நேரத்தில் இருக்குது, காலையில் கொஞ்சம் ஓகேவாக இருக்குது. ஸோ இருந்தாலும் நம்ம வந்து கோலம் போட்டே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து கோலம் போட்டுருவோம். பை லக்கு, என்னோடய லக்கு போல் இருக்குது, அந்த காலையில் டைமில் தூறல் அவ்வளோவா போடுறதில்ல. ஸோ அந்த டைமில் என்னோடய ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருது. அகெயின் ஒரு லெவன் ஓ கிளாக் போல் லேசாக தூறல் வந்துடுது. ஸோ இந்த ஃப்ரைடேவும் அப்படி தான் இருந்துச்சு. ஸோ என்னோடய ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தூறல் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இன்றைக்கி ஃப்ரைடே அப்படிங்கிறதால நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா விக்கிரகத்துக்கும் ஒரு சேர பால் அபிஷேகம் செஞ்சுருவேன். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, விக்கிரக வழிபாடு நிறைய செய்கிறீங்க, நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதுக்கான ஆன்சர் நிறைய வீடியோஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். பொதுவாக அந்தந்த தெய்வத்திற்குரிய நாட்களில் தான் நான் வந்து அபிஷேக வழிபாடுகள் செய்வேன். ஃப்ரைடே அன்னைக்கு மட்டும் எல்லா தெய்வங்களுக்கும் பால் அபிஷேகம் மட்டும் செய்வேன், வேறு எந்த அபிஷேகமும் செய்ய செய்ய மாட்டேன். ஏன்னா இப்போ செவ்வாய்க்கிழமை அப்படின்னா முருகப்பெருமானுக்கு ஒரு மூணு அஞ்சு ஆறு இந்த மாதிரி அபிஷேக வழிபாடு செஞ்சுருவேன் அத்தனை எண்ணிக்கையில். சிவபெருமானுக்கு ஒவ்வொரு திங்கட்கிழமைகளில், பிரதோஷ நாட்களில், அதே போல் சிவராத்திரி மாதாந்திர சிவராத்திரி நாட்களில் இந்த மாதிரி நான் வந்து வழிபாடு செஞ்சுருவேன். சதுர்த்தசி நாட்களில் செஞ்சுருவேன். அது மாதிரி நம்ம வந்து தனித்தனியாக பிரித்து வழிபாடுகள் செஞ்சுருவோம். அப்படி இருக்கும்போது இந்த ஃப்ரைடே மட்டும் ஸோ எல்லாருக்கும் பாலபிஷேகம் வந்து செஞ்சுருவேன். அது என்னுடைய பழக்கம். ஸோ செஞ்சு முடிச்சுட்டு என்னுடைய ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். எப்போவுமே சுக்கிரஹோரை முடியறதுக்குள்ளே பூஜை எல்லாம் முடிஞ்சிடும். ஸோ இன்றைக்கும் அப்படி தான், கொஞ்சம் டிலே ஆனாலும் அந்த டைமுக்குள்ளே ரொம்ப இயர்லியாகவே முடிஞ்சிட்டேன் முடிச்சிட்டேன். ஸோ டெய்லி நிவேதனம் அப்படிங்கிறது நம்ம தினசரி ஏதாவது ஒன்று செஞ்சு வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. வீட்டில் பால் இருக்கா, நல்ல பால் காய்ச்சி நாட்டு சர்க்கரையோ அல்லது வீட்டில் இருக்கிற சுகர் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க.
அது வந்து நம்ம நிவேதனமாக வச்சிடலாம். பழங்கள் இருக்கா, பழங்கள் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம எதை வேணாலும் செய்யலாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறத வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வச்சுருக்கேன். இதை தினமும் வைக்கணுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. வெள்ளிக்கிழமையில இதை வச்சு வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். எதுவுமே நிவேதனம் இல்லை அப்படின்னா கூட வெள்ளிக்கிழமையில வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வச்சு வீட்டில் வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் ஏன் வைக்கிறோம் அப்படிங்கிறத நான் தனி வீடியோவாகவே ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அந்த வீடியோ வேணும் அப்படின்னா நான் அகைன் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா அந்த வீடியோஸில் வந்து அவ்வளோ டீட்டெயில் கொடுத்துருக்க மாட்டேன். அவ்வளோ விசேஷம். மகாலட்சுமி கடாட்சம் பெருக இந்த வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா சுப நிகழ்ச்சிகளையும் இதை வந்து நம்ம முதன்மையாக வைக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல் வெள்ளிக்கிழமையில கட்டாயம் உங்களால் முடியல, இப்போது சில சிலருக்கு வந்து அந்த நாட்களில் தீபம் ஏற்ற முடியாத சூழ்நிலை வரும் பெண்களுக்கு மாதாந்திர விஷயங்களால். ஸோ அந்த டைமில் வீட்டில் இருக்கிற வேறு யாரையாச்சும் கட்டாயமாக வீட்டில் விளக்கேற்ற விடுங்க. ஏன்னா நம்மளால் முடியாத சூழ்நிலையில் அவங்க வந்து ஏற்றிக்கலாம். ஆண்களும் விளக்கேற்றலாம். நம்மளால் முடியல அப்படிங்கும் பட்சத்தில் ஆண்களும் வெள்ளிக்கிழமைகளில் நம்ம வீட்டில் விளக்கேற்றலாம். ஏன்னா இது ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருக்கீங்க, வெள்ளிக்கிழமை என்னால் வீட்டில் விளக்கேற்ற முடியல, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஏற்றலாமா அப்படின்னு சொல்லிட்டு. கட்டாயமாக ஏற்றலாங்க. மற்ற தினங்களில் நம்ம நம் நம்ம வந்து நார்மலாக இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து ஏற்றி வழிபாடு, பெண்கள் தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம், லக்ஷ்மி கடாட்சம், அதனால் சொல்லியிருந்தேன். நம்மளால் முடியாத கட்டத்தில் கண்டிப்பாக செய்யலாம். ஸோ இன்றைக்கி ரொம்ப அழகாக என்னோடய வீட்டில் வந்து வழிபாடுகள் முடிஞ்சிருந்துச்சு. எல்லாருக்கும் பால் அபிஷேகம் செஞ்சு ரொம்ப சிம்பிளாக பாலும் நாட்டு சர்க்கரையும் வந்து வச்சு நிவேதனம் வந்து செஞ்சுருந்தேன். எப்போவுமே நம்ம வந்து விக்கிரகங்களுக்கு ஆடை அலங்காரம் செய்வோம் இல்லையா? இப்போ சமீப காலமாக ஆடை அலங்காரம் வந்து செய்கிறதில்ல. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் குட்டி குட்டியாக அந்த ட்ரெஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து அகைன் வந்து நம்ம சாரீ ட்ராப் பண்ணுறதெல்லாம் நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் விக்கிரகம் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சிவபெருமானுடைய சிவலிங்கம் அது வந்து நான் என்னோடய சிஸ்டர் வாங்கி கொடுத்தது தான். நான் ஒரு வீடியோவில் கூட ஷேர் பண்ணியிருப்பேன். வேலூரில் அம்மன் மெட்டல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைங்க, அங்கே தான் வாங்கியிருந்தோம்.
அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர்
வந்து ஒவ்வொரு மாதத்துடைய தனி சிறப்பு, ஒவ்வொரு மாதாந்திர வழிபாடை பற்றி வீடியோ ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். பொதுவாகவே நம்ம மதத்தில் வந்து ஒவ்வொரு மாதமும் விசேஷம்தாங்க, ஒவ்வொரு நாளும் விசேஷம்தான். அதை தவிர்த்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதமும் நம்முடைய முன்னோர்கள் ஒரு வழிபாடை நமக்காக வச்சுட்டு போயிருக்காங்க. அதுவும் அறிவியல் ரீதியாக செய்ய சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தனித்தனி வீடியோவை ஷேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
புதுசாக நம்ம.
நம்ம சேனலை யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye. Next விளாகில் பார்க்கலாம்.